திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயரும் தகப்பனும் இரக்கமுள்ளவரும் அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தை தந்தவருமாகிய சர்வ வல்லமையுள்ள என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரே, இந்த நேரத்திலுமாக ஆண்டவரே தகப்பனே உம்முடைய பாதத்திலே ஒரு ஜெப விண்ணப்பத்தை வைக்கிறேன். கர்த்தாவே, இந்த நேரத்திலுமாக பெற்ற பிள்ளைகளை அடித்து உதைத்து துன்பப்படுத்தி ஆக்கினைப்படுத்துகிற ஆண்டவர் எத்தனையோ பெற்றோர்மார் இருக்கிறார்கள். கர்த்தாவே அப்பா தகப்பனே, இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளோ கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று எழுதப்பட்டிருக்கிறது உம்முடைய வேதத்திலே ஆண்டவரே. அந்தபடி என் தேவன் ஒவ்வொருவருக்கும் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே, கற்பத்தின் கனியை திறக்கிறவர் நீங்க ஆண்டவரே. இன்றைக்கு யாரெல்லாம் பெற்ற பிள்ளைகளை ஆண்டவரே அடித்து உதைத்து துன்பப்படுத்தி கொடுமைப்படுத்துகிறார்களோ ஆண்டவரே, அவர்களுடைய கற்பத்தின் கனிகள் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே அடைக்கப்படும்படியாக நான் செபிக்கிறேன். கர்த்தாவே, இன்றைக்கு யாரெல்லாம் ஆண்டவரே பிள்ளைகள் வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகள் இல்லாமல் ஆண்டவரே தவிக்கிறார்களோ, கண்ணீர் சிந்துகிறார்களோ, அவர்களுடைய கற்பத்தின் கனிகள் திறக்கப்படும்படியாக நான் செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தாவே, இன்றைக்கு அநேக ஜனங்கள் பிள்ளைகள் இல்லாமல் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆனாலும் பிள்ளைகள் இருப்பவர்கள் அந்த பிள்ளைகளை ஆண்டவரே வளர்க்க தெரியாமல், அன்பு காட்ட தெரியாமல், அரவணைக்க தெரியாமல் ஆண்டவரே அந்த பிள்ளைகளை கொடுமைப்படுத்துகிறார்கள் ஏசப்பா. அதை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க கர்த்தாவே. உம்முடைய கண்கள் பார்க்கிறது ஆண்டவரே. இவர்கள் மனிதனுக்கு மறைவாக ஆண்டவரே காரியங்களை செய்தாலும் உம்முடைய பார்வைக்கு மறைவாக ஒன்றும் செய்ய முடியாது ஆண்டவரே. அப்பா தகப்பனே, நீங்க யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்திலே ஆண்டவரே சொல்லியிருக்கிறீங்க ராஜா, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆமே சப்பா, கூடிய சீக்கிரமாக நீர் வந்து ஆண்டவரே இந்த பெற்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கொடுமைப்படுத்துகிற துன்பம் கொடுக்கிற ஆண்டவரே இந்த பெற்றோருக்கு ஆண்டவரே நீர் கொடுக்க போகிற பலன் உம்மோடு வரும்படியாக நான் செபிக்கிறேன் ஏசப்பா. அந்த பாவ கிரியைகளுக்கு ஏற்ற பலனை என் தேவன் அவர்களுக்கு கொடுக்கும்படியாக நான் செபிக்கிறேன். ஆவியானவரே உதவி செய்யுங்க, இந்த பிள்ளைகள் பாதுகாக்கப்படட்டும் ஆண்டவரே. இன்றைக்கு யாரெல்லாம் ஏசப்பா அந்த பெற்றவர்களால் ஆண்டவரே துன்பங்களை வேதனைகளை கொடுமைகளை அனுபவிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே தொடும்படியாக நான் செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அந்த பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. ஆண்டவரே, அந்த பிள்ளைகளை அக்கிரமங்கள்ல இருந்து அழிவுகள்ல இருந்து நீங்க பாதுகாத்து கொள்ளும்படியாக நான் செபிக்கிறேன். உம்முடைய உள்ளங்கைகளிலே அந்த பிள்ளைகளை வரைந்து வைத்திருக்கிறீங்க அப்பா. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே அந்த பிள்ளைகளை சிறைப்படுத்துகிறேன் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. தகப்பனே, உமக்கென்று சொல்லி அந்த பிள்ளைகளை பிரித்தெடுத்து ஆண்டவரே அப்பா தகப்பனே அந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கும்படியாக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்க பலப்படுத்துங்க ஆண்டவரே. எத்தனையோ கொடுமைகள் துன்பங்களை அனுபவித்து இருக்கிறார்கள், ஆனாலும் என் தேவன் சர்வ வல்லவராக இருக்கிறீங்க. அந்த திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீரே தகப்பனாக இருக்கிறீர் ராஜா. அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. கொடுமைகளை அனுபவிக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே பாதுகாக்கும்படியாக நான் செபிக்கிறேன். கொடுமைகளை கொடுக்கிற அந்த துன்பப்படுத்துகிற அந்த பெற்றோர் மாறி ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தாவே, அவர்கள் மனிதனுடைய கண்களுக்கு மறைவாக செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவரே நீர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அவர்களை நீரே பார்த்து கொள்ளும் ஏசப்பா. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களை நீரே பார்த்து கொள்ளும்படியாக, அவர்களுடைய பாவங்களுக்கு நீரே தண்டனை கொடுக்கும்படியாகவும் பலன் கொடுக்கும்படியாகவும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே இந்த ஜெப விண்ணப்பத்தை ஒப்பு கொடுத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.